அவர்களுடைய வரலாறெல்லாம் ஒரு சுயமரியாதையுடன் எழுந்த அடித்தளம் கொண்ட ஒரு வரலாறு. அப்படிப்பட்ட வரலாறு உள்ள ஒரு பெருங்கூட்டத்தை, அதிலிருந்து வரக்கூடிய ஒரு மனிதர்களை நீங்கள் வந்து சாதிய ஓரங்கட்டல், சாதிய அடக்கல் என்பதற்குள் அடக்கினால் வந்து அடங்காது. தானாகவே அது வந்து வெடிச்சுதான் சிதறும். அதுதான் இம்மானுவேல் சேகரன். உள்ளபடியே சொல்ல போனா ஒரு 95 கொடியங்குளம் தாக்குதலுக்கு பிறகு எழுந்த தென் மாவட்டங்களுடைய தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி என்பது, புளியங்குடியில் நடந்த தேவேந்திரகுல மக்களுடைய எழுச்சி என்பது கலவரம் என்பதாக தவறாக சொல்லப்பட்ட நேரத்திலும், ராமநாதபுரத்தில் 80இல் எழுந்த எழுச்சி என்பது கலவரம் என்பது தவறாக சித்தரிக்கப்பட்டாலும், போடியில் எழுந்த எழுச்சி என்பது போடி கலவரம் என்பதாக வர்ணிக்கப்பட்டாலும், உள்ளபடியே அவையெல்லாம் அடக்குகின்ற அதிகாரத்தை எதிர்த்து நாங்கள் அடங்க மறுக்கிறோம், நாங்கள் அடங்க முடியாது என்று எழுந்த ஒரு வரலாறு தான். அங்கேயே பக்கத்துல கீழக்கரை இருக்கு. சீதக்காதி ரொம்ப கொடைவள்ளல்மாங்க. சீதக்காதி இறந்த பிறகு யாராவது வந்தாங்கன்னா என்ன எடுத்துட்டு போகன்னு அவர் விரல்ல வந்து மோதிரம் வச்சிருந்தாரு. அப்போ யாராவது வந்து கேட்டாலும் அதை எடுத்துக்கலாம்னு. அப்போ இறந்த பிறகும் கூட செத்தும் கொடுத்தான் சீதக்காதி என்பதாக புகழ்வாங்க. அதே மாதிரி யானை இருந்தாலும் ஆயிரம் பொடி, இறந்தாலும் ஆயிரம் பொடியா நம்ம ஊர்ல சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் சொன்னார்களே, அது போல அன்றைக்கு இம்மானுவேல் சேகரன் இருக்கும் பொழுது அவருடைய அறுதியிடல் என்பது எந்த அளவுக்கு ஒரு சிறு பொறியை கொடுத்ததோ, இன்றைக்கு பெருங்காட்டு தீயாக இம்மானுவேல் சேகரனுடைய மறைவுக்கு பிறகு, இந்த 96ஆம் ஆண்டுக்கு பிறகு அது தமிழ்நாடு எங்கும் ஒரு பெரிய அணிதிரட்டண்டிய கூடுமிடமாக முறைக்கு எதிரான இந்த பதிவு என்பது ஒரு பெரிய வரலாற்று பதிவாக ஆகிவிட்டது என்பதுதான் அவருக்கு தெரியாது. ஆனா அவர் செஞ்சிருக்கார். அவர் இல்லை, ஆனால் அவருடைய பெயர் செய்யுது. இப்படியாக ஒரு வரலாறு என்பது வந்து அவருக்கு பின்னால், அவருடைய மறைவுக்கு பின்னால் ஏற்பட்டுள்ளது, அதுவும் சமீப ஆண்டுகளில் ஏற்பட்டுள்ளது என்று பார்க்கும் பொழுது இதை வந்து ஒரு சூளுரை ஏற்பதற்கான நாள்.